அனைவருக்கும் வணக்கம். தற்போது அக்னி பிரைம் மிசைல் ரயிலில் இருந்து சீறி பாய்ந்து சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் சென்று தாக்கும் சக்தியுடன் பாய்ந்து சென்றதை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இது road cum rail missile game changer என்று கூட சொல்லி சிலாகிப்பவர்கள் உண்டு. இந்தியாவின் மிக உன்னதமான நகர்வுகளில் இதுவும் ஒன்று குறிப்பிடும்போது பல முன்னேற்பாடுகளையும் இந்தியா செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியா மேற்கொள்ளும் மிகப்பெரிய தயாரெடுப்புகளில் ஒன்று கோல்டு ஸ்டார்ட் என்கின்ற காட்சிப்படுத்துதல் அல்லது பயிற்சி என்று வேண்டுமானால் சொல்லலாம். புதிய ஆகாய தாக்குதலை சமாளிக்க இந்தியா எடுக்கும் மிகப்பெரிய தயாரெடுப்புகளில் இது முக்கியமானது. இந்தியாவின் படைபலத்தின் சக்தியை உறுதி செய்யவும் உலகிற்கு அதை காட்டிக் கொடுக்கவும் எங்கு குறைபாடு, எங்கு நாம் இனி மேற்கொண்டு த சரி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அறியவும் இந்தியா இந்த கோல்டு ஸ்டார் என்ற காட்சிப்படுத்தலை அக்டோபர் முதல் வாரம் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. ட்ரோன்களின் அதிவேக தொழில்நுட்ப வளர்ச்சியும் அது போர்களில் தவிர்க்க முடியாத பெரும் பங்கு கொண்ட பங்களிப்பை அளிப்பதாக மாறுவதும் புரிந்து கொள்கின்ற இந்தியா உலகிலேயே அதிக நாட்டிற்கும் முன்னால் முதன்மையானதாக நிற்க வேண்டி தற்போது தயார் எடுத்துக் கொண்டிருக்கிறது. அது எப்படி என்றுதான் நாம் இதில் பார்க்க போகிறோம். வாருங்கள். கோல்டு ஸ்டார்ட் என்பது பாதுகாப்பு துறையில் புதிய உத்தி அல்லது தந்திரமான இராணுவ நடவடிக்கை என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதாவது ஒரு பெரும் போருக்கு தயாராக அனைத்து தளவாடம், படைகள், ஆயுதங்கள், அதற்கான ஏற்பாடுகள் என அனைத்தையும் தயார் செய்வதற்கு எடுக்கும் காலதாமதத்தை தவிர்த்து உடனடியாக எதிர்பாராமல் எதிரியை தாக்கும் ஒரு நகர்வுகளை முன்னெடுப்பதற்கு எடுக்கும் பயிற்சி அல்லது காட்சிப்படுத்துதல் அல்லது தங்கள் திறனை வெளிப்படுத்துதல் என்பதைத்தான் கோல்டு ஸ்டார் என்று சொல்கிறார்கள். நம் நாட்டில் இரண்டாயிரத்தி ஒன்று பார்லிமெண்ட் தாக்குதலுக்கு பிறகுதான் இதை பற்றி நமது அரசும் ஆட்சியாளர்களும் யோசிக்க ஆரம்பித்தார்கள். அன்று ஆபரேஷன் பராக்ரம் என்ற பெயரில் எல்லையில் படைகளை தயார் செய்து நிறுத்துவதற்கு நமக்கு முப்பது முதல் நாற்பது நாட்கள் தேவைப்பட்டது. அது எதிரியான பாகிஸ்தானுக்கும் போதுமான கால அவகாசம் உடையதாகி போனது. அவர்களும் உடனே தயார் நிலையில் நின்று விட்டார்கள். அதற்கான கால அவகாசம் அவர்களுக்கு கிடைத்தது. அதில் ஏற்பட்ட புரிந்துணர்தலின்படி கோல்டு ஸ்டார் சித்தாந்தத்தின் பிறவி உதயமானது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இதில் இந்திய போரின் களப்போராளியான ட்ரோன்களை பயன்படுத்தும் விதத்தை தான் இப்போது இந்தியா யோசிக்கிறது. கவுண்டர் ட்ரோன்களின் கட்டுப்பாடு, செயல்பாடு ஆகியவைகளின் திறன்களை சோதிக்கும் வண்ணமும் இந்த காட்சிப்படுத்துதல் அமையும் என்றும் சொல்கிறார்கள். பாகிஸ்தான் உட்பட்ட நமது தோல்வியையும் பின்னடைவையும் விரும்புகின்ற நாடுகள் ட்ரோன்களில் பல முன்னேற்றத்தை காண விழையும் இந்த காலகட்டத்தில் இந்தியா எப்போதும் ஒரு அடி முன்னால் தான் நிற்க வேண்டும் என்கிறார் ஏர் மார்ஷல் அஷுதோஷ் தீக்ஷித் என்பவர் டெல்லியில் நடந்த counter U A V act air defence system என்ற கலந்தாய்வு கூட்டத்தில். இப்போது கோல்டு ஸ்டார் பயிற்சிக்கு அல்லது காட்சிப்படுத்தலுக்கு உயிர்ப்பளித்திருப்பது ஆபரேஷன் சிந்தூர் தான் என்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது என்று கூறும்போது ஒரு சிறந்த ஒரு உந்துதலாகவும் அது அமைந்திருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டில் பெஹல்காமில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் செய்த கொடூரமான செயல்தான் அமைதியாய் இருந்த இந்தியாவின் நெற்றிக்கண்ணை திறக்க வைத்து ஆபரேஷன் சிந்தூருக்கு தூண்டியது என்று வேண்டுமானால் சொல்லலாம். பாகிஸ்தான் தீவிரவாத கூடாரங்களை குறிவைத்து நகர்த்திய இந்திய நகர்வில் இந்தியாவுக்கு ட்ரோன்கள் முக்கிய பங்குடன் துணை நின்ற ஆளில்லாத விமானங்களும் நவீன மிசைல்களும் குறிப்பாக பிரம்மோஸும் சேர்ந்து சுமார் ஒன்பது தீவிரவாத மையங்களை தகர்த்தெறிந்தது என்பது நிதர்சனம். இந்த தாக்குதலில் இந்தியாவின் மிசைல்களின் பவர் என்ன, ரேடார்களின் பவர் என்ன என்பதெல்லாம் பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, அண்ணன் அமெரிக்காவுக்கும் மற்ற உலக நாடுகளுக்கும் இந்தியா புரிய வைத்தது. இது இந்தியா பாதுகாப்பு துறையில் எந்த அளவு சுய சார்புடனும் திறனுடனும் வல்லமையுடனும் இருக்கிறது என்பதை உலகிற்கு மட்டுமல்ல, நமது இந்தியாவில் குறை சொல்லி திரிகின்ற பலருக்கும் அது புரிய வைத்தது. இந்தியா சொந்த தொழில்நுட்பத்தில் உருவாக்கிய ஆகாஷ் மிசைல்களும் பர்கவஸ்தா என்கிற கவுண்டர் ட்ரோன்களும் இந்தியாவிற்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்து தங்கள் செயல்திறனை காட்டியது. எதிர்கால போர்களில் ட்ரோன்களும் கவுண்டர் ட்ரோன் ஸ்வரேஜுகளும் தவிர்க்க முடியாதவை என்பதை இந்த ஆபரேஷன் சிந்தூர் உறுதி செய்தது. இதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் இந்தியா இப்போது பிரசவிக்க துணிவதுதான் ரமா எனும் அதிநவீன கவுண்டர் ட்ரோன். ஆம், ராமா என்ற உலகிலேயே முதன் முதலான dual ஸ்டெல்த் ட்ரோன் என்று சொல்கிறார்கள். அதானது இதற்கு எதிரிகளின் ரேடார்களிலிருந்தும் இன்டைரக்ட் சிக்னல்களிலிருந்தும் ஒரே நேரத்தில் தப்பிக்க இதால் முடியும் என்று சொல்கிறார்கள். இதற்காக இந்தியா உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உருவாக்கிய ஒரு கோட்டிங் மெட்டீரியலை இதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்கிறார்கள். அதாவது இதன் மேல் ஒரு மெட்டீரியல் தடவப்படும். இது சுமார் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இந்த ட்ரோன்களுக்கு ஒளிந்து பாய்வதற்கு இது உதவும் என்றும் கூறுகிறார்கள். வினாடிகளுக்குள் எதிரிகளை அடையாளம் கண்டு கொடூரமாக தாக்குதல் நடத்தும் திறனும் இதற்கு உள்ளதுதான் இதன் மற்றொரு சிறப்பாகவும் சொல்கிறார்கள். யுஎஸ், ரஷ்யா, சீனாவிற்கு மட்டும்தான் இந்த ஸ்டெல்த் ட்ரோன்கள் இருந்தது. ஆனால் இந்த dual ஸ்டெல்த் ட்ரோன் என்பது இப்போது இந்தியாவிற்கு மட்டுமே உண்டு, அல்லது இந்தியா மட்டுமே இப்போது முயற்சிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது சிக்னல்களிலிருந்தும் தப்பிப்பதுதான் இதன் தனி சிறப்புகளிலும் ஒன்றாக சொல்கிறார்கள். பாதுகாப்பில் உலக அரங்கில் இந்தியாவின் பார்வை இது மாற்றி அமைக்கும் என்றும் சொல்கிறார்கள். மத்திய பாதுகாப்பு துறையின் ஆதரவுடன் ஹைதராபாத்தில் செயல்படுகின்ற வீரா டைனமிக்ஸ் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனமும் வின்ஃபோர்டு ரிசர்ச் லேபும் இணைந்துதான் இதை உருவாக்குகிறார்கள். உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்து சுய சார்புடன் முன்னேற துடிக்கின்ற இந்தியாவின் கனவின் ஒரு பகுதிதான் இது என்றும் கூறி குதூகலிக்கிறார்கள். எதிர்காலம் பொதுவாக ட்ரோன்களுக்கும் அதை தடுக்கும் தளவாடங்களுக்கும் சேர்ந்த ஒரு போராகவே இருக்கும் என்கிறார் Deputy Chief of Integrated Defence of Operation Head Rajesh Singh அவர்கள் சொல்கிறார். எந்த நாட்டிற்கு மிக உன்னதமான தொழில்நுட்பம் வாய்ந்த திறன் கொண்ட ட்ரோன்களும் கவுண்டர் ட்ரோன்களும் இருக்கிறதோ அவைதான் முன்னேற்றத்தில் இருக்கும், போரில் வெற்றியின் பாதையில் செல்லும் என்றும் சொல்கிறார்கள். சிறந்த கவுண்டர் ட்ரோன் சிம்களுக்கு மூன்று சிறப்பு அம்சங்கள் இருக்க வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். அதானது அக்யூரேட் டிடெக்ஷன், துல்லியமான கண்டறிவு, எதிரி ட்ரோன்களை மிக சரியாக அடையாளம் கண்டு அதை துல்லியமாக தாக்குவதற்கும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும். அதாவது எதிரி ட்ரோன்களை மிக துல்லியமாக அடையாளம் காணும் திறன் உடையதாக இருக்க வேண்டும். எதிரி ட்ரோன்களையும் எதிரிகளின் நகர்வுகளையும் எதிரிகளின் எல்லைகளையும் மிக துல்லியமாக அடையாளம் காணவும் மிக நுணுக்கமாக கண்டறியவும் திறன் பெற்றதாக இருக்க வேண்டும். அடுத்தது ஏஐ, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் உதவியுடன் மிக சரியாக துரிதமாக எதிர் தாக்குதல் கண நேரத்தில் நடத்தும் சக்தியை அல்லது திறனை பெற்றிருத்தல் வேண்டும். இதில் வேகம் மிக மிக முக்கியம், அதேபோல துல்லியம் மிக மிக முக்கியம். மூன்றாவது இன்டிகிரேஷன், அதாவது ஒருங்கிணைந்து செயல்படுவது. தற்போதுள்ள தகவல்கள் தற்போதுள்ள தகவல் தொழில்நுட்பங்களோடு இணைந்து அதன் கருவிகளோடு இணைந்து தகவல்களை அனுப்பியும் பெற்றும் கட்டளைகளை வாங்கியும் சூழலுக்கேற்ப சமயோஜிதமாக செயல்படும் திறன் அந்த ட்ரோன்களுக்கு இருக்க வேண்டும். இதில் எந்த தடைக்கும் பலியாகாமல் செயல்படும் திறன் பெற்றதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவை தான் கவுண்டர் ட்ரோன்கள் என்று சொல்கிறார்கள். இந்த சவால்களை வென்றால்தான் அது ஒரு சிறந்த கவுண்டர் ட்ரோனாக மாற முடியும். இதைத்தான் இந்தியா ராமாவில் செயல்படுத்துவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. P H D Chamber of Commerce and Industry, அதாவது பிஹெச்டி சிசிஐ கணக்குகளின்படி இந்தியாவில் பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் ரெண்டாயிரத்தி முப்பதை தாண்டும் போது இருக்கும் என்று சொல்கிறார்கள். பாதுகாப்பு துவங்கி விவசாயம் உட்பட்ட அனைத்திலும் பெரும் மாற்றத்தை இந்த ட்ரோன்கள் உருவாக்கும் என்றும் சொல்கிறார்கள். இனி இராணுவ வீரர்கள் ஒவ்வொருவரும் ரைபிள், துப்பாக்கிகள், ராக்கெட் லேஞ்சர்களை எல்லாம் பயன்படுத்துவது போன்று ஒவ்வொருவரும் ட்ரோன்களை இயக்கவும் பயன்படுத்தவும் திறன் பெற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் அவ்வாறு உருவாக்கும் நோக்கம் அரசிற்கு இருப்பதாகவும் பின்னணியில் இராணுவம் பேசுகிறது. சர்வதேச அளவில் எந்த அளவு முக்கியத்துவம் அளித்து இந்தியா மற்ற விஷயங்களிலெல்லாம் முன்னேறுகிறதோ அதோடு சேர்ந்து உள்நாட்டு தொழில்நுட்பம், உற்பத்தி, சேவை என அனைத்திலும் தன்னிறைவு பெறும் முயற்சியிலும் இந்தியா பெரும் அளவில் முயற்சிக்கிறது. அந்த கொள்கையை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இந்த இந்த கோல்டு ஸ்டார்ட் என்ற காட்சிப்படுத்தலும் ராமா என்ற கவுண்டர் ட்ரோன் பற்றியும் மற்றவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். ராமா என்ற கவுண்டர் ட்ரோன்கள் உற்பத்தி மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த தயாரிப்பாக இருக்கும் இந்தியாவிற்கு எதிர்காலத்தில் என்றும் கூறுகிறார்கள். அதற்கான பல முயற்சிகளிலும் தொழில்நுட்ப வல்லுநர்களையும் இந்தியா ஊக்குவிப்பதும் பயன்படுத்துவதிலும் குறியாக இருக்கிறது. ஆக இப்போது ரயில் மிசைல் மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ச்சியும் முயற்சியும் என்பது ட்ரோன்களில் மிக குறியாக இருக்கிறது. இந்த கோல்டு ஸ்டார்ட் என்ற நிகழ்வு அதை மிக வெளிப்படையாக தெளிவாக அக்டோபர் முதல் வாரத்தில் அனைவருக்கும் தெரிய வைக்கும்.